மலை சித்தர் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோயில் ஏன் இவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலை சுத்தி இருக்க மரம் செடி எல்லாத்துலயும் மூலிகை கலந்துருக்குன்னு சொல்றாங்க. அதனால இங்க இருக்க கிணத்துல எல்லாத்துலயும் மூலிகை தண்ணி கலந்துருக்கு அப்படின்றதுனால நம்ம உடம்புல படும்போது நம்ம உடம்புல இருக்க ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்றாங்க. முக்கியமா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா உப்பு, மிளகு, வெல்லம் இது எல்லாத்தையும் சேர்த்து தலையை சுத்தி அந்த கிணத்துல போடும்போது அந்த உப்பு எப்படி அந்த கிணத்துல கரையுதோ அதே மாதிரி உங்க தோல் ப்ராப்ளமும் கரைஞ்சிரும்னு சொல்றாங்க. அந்த ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, திருமூலர் வந்து எப்பயும் இளமையாவும் மரணமே வரக்கூடாது அப்படின்ற ஒரு மூலிகையை தேடி கஞ்சமலைக்கு வந்திருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா அங்க ரொம்ப வயசான ஒருத்தர் இருந்தாரு. அவரை வந்து இவர் சீடரா ஏத்துக்கிட்டாரு. அவர் பேர் பாத்தீங்கன்னா காலாகிநாதன். இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மலைக்கு அடியில ஒரு குடில் போட்டு வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. திருமூலருக்கு தேவையான உணவு எல்லாமே காலாகிநாதர் தான் சமைப்பாரு. திருமூலர் மூலிகை தேடி போகும்போது இவர் சமைச்சிட்டு இருந்தாரு. சமைக்க கரண்டி இல்லாததுனால பக்கத்துல இருந்த குச்சை எடுத்து கரண்டியா யூஸ் பண்ணிட்டாரு. சாதம் ஃபுல்லாவே கருப்பா மாறிடுச்சு. திருமூலருக்கு அதை கொடுக்க முடியாது அப்படின்றதுக்காக அந்த சாதத்தை அவரே சாப்பிட்டாரு. திருமூலருக்கு புதுசா சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. திருமூலரும் மூலிகை தேடிட்டு கிடைக்காம வந்துட்டாரு. வந்ததும் காலாகிநாதரை பாக்குறாரு. ரொம்ப இளமையாவும் அவரு வயதான தோற்றம் எல்லாம் போய் ரொம்ப ஆரோக்கியமா தெரிஞ்சாராமா. திருமூலரும் அது எப்படின்னு கேட்கும் போது காலாகிநாதர் நடந்தது எல்லாமே சொல்றாரு. அப்ப திருமூலர் நான் தேடி வந்த மூலிகை செடி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு